ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. இன்னைக்கு siragadikka aasaiயில் ஒரே காமெடி தான் போங்க. என்ன ஆச்சுன்னா, மீனா கோச்சிட்டுலாம் வெளில போவே இல்லைங்க. ஒரு சின்னதாக ஒரு குழப்பம் நடந்திருக்கு. சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். நம்ம முத்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போனாரா, அங்கே சத்யா பார்த்து இவர் தான் எங்கள் அக்காவோட வீட்டுக்காரு, இவர் தான் வந்து எங்கள் அக்காவை ஏதோ சொல்லியிருக்காரு, அதனால தான் எங்கள் அக்கா காணா போயிருக்கு அப்படின்னு சொல்லவும் அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாருன்னா முத்துவை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. அப்போ தான் அவருக்கு தெரிய வருது லேசாக ஒரு வாக்குவாதம் தான் நடந்திருக்கு அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஒருத்தவங்க காணா போனதுக்கு அப்புறமேட்டுக்கு 24 ஹவர்ஸ் ஆகணும், அப்போ தான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண முடியும், இப்போ எதுவும் பண்ண முடியாது, இது நார்மல் வாக்குவாதம் மாதிரி தான் தெரியுது, அவங்களே வந்துருவாங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அப்புறம் முத்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு, என்னடா கம்ப்ளைண்ட்டும் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சத்தியை வந்து ரொம்ப மிரட்டிட்டு வர போகிறாரு. எங்கள் அக்காவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் சரி போடா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கிளம்பி போகிறாரு. முத்துவும் செல்வமும் நிறைய இடத்துல போய் தேடுறாங்க. முத்து வந்து எல்லா இடத்தையுமே போய் போய் தேடுறாரு. ஆனால் மீனா காணவே காணோம். அதுக்கப்புறம் முத்து ரொம்ப எமோஷனல் ஆகிட்டு ஒரு கோவிலில் ஸ்டாப் பண்ண சொல்கிறாரு. அங்கே போய் சாமிகிட்ட பயங்கரமாக வேண்டிக்கிறாரு. நான் இது வரைக்கும் உன்கிட்ட எதுவுமே கேட்டது கிடையாது, மீனாவோட வாழ்க்கையெல்லாம் நினச்சி கூட பார்க்கவே முடியல, எப்படியாவது மீனாவை என் கண்ணில் காமிச்சிருன்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக அழுதுடுறாரு. அப்புறம் தான் செல்வன் சொல்கிறாரு, கவலைப்படாத, கண்டிப்பாக மீனா வந்துருவாங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம், நம்மளும் எல்லா இடத்துலையும் தேடிட்டோம், இதுக்கப்புறம் தேடுறதுக்கு நமக்கு எந்த இடமும் கிடையாது, நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வன் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. முத்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தா மீனா வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. முத்துக்கு வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுச்சு. நம்ம மீனா பார்த்தா நார்மலாக வந்து முத்துக்கிட்ட பேசுகிறாங்க, எங்கே தான் போனீங்க, ஏன் இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்துக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. என்ன யாரை பற்றி என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க, உன்னை காணோம்னு சொல்லிட்டு அங்கங்கே அலைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கேன் நான், எங்கே தான் போனேன், போனப்போ சொல்லிட்டு போக தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. உடனே அண்ணாமலை வந்து ஏன்டா சத்தம் போடுற அப்படின்னு கேட்கவும் விஜய் வந்து சப்போர்ட்டுக்கு வேற வராங்க. விடுங்க, நாலு போடு போடட்டும், அப்போ தான் அதுக்கப்புறமேட்டுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லவும் முத்து உடனே மீனாவை ஹக் பண்ணிட்டாங்க. உடனே எல்லாருக்கும் ஒரே கூச்சமாக போச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு முத்து வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாரு. மீனாக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னங்க ஆச்சு, என்னதான் நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ ஏன் சொல்லாமல் போன, இதுக்கா கோச்சுக்கிட்டா போவ அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ தான் மீனா சொல்கிறாங்க, எவ்வளவோ சண்டை நடந்திருக்கு, அப்போல்லாம் நான் போனது கிடையாதுல்ல, நான் கோச்சுக்கிட்டுலாம் எங்கேயுமே போவே இல்லை, நான் ஸ்ருதிக்கிட்ட சொல்லிட்டு தான் போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கு. மீனாக்கு பூ ஆர்டர் கட்டுறதுக்காக ஒருத்தன் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ரொம்ப பெரிய ஆர்டர், ஸோ வரத்துக்கு லேட் ஆகும், வா உடனே கிளம்பலான்னு சொல்லவும் மீனா என்ன பண்ணுறாங்கன்னா போய் சொல்லலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகும்போது விஜயா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி இருந்ததுனால ஸ்ருதி கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் ஸ்ருதி வந்து கவனிக்கல, ஏன்னா அவங்க ஹெட்செட் போட்டுட்டு அவங்க ஆஃபீஸில் பேசிட்டு இருக்காங்க. இதை மீனாவும் கவனிக்கவே இல்லை.
உடனே முத்து ரவியை பார்த்து கேட்குறாரு, ஏன்டா உன்கிட்ட சொல்லியிருக்கணும்லடா, இப்போ எவ்வளோ பிரச்சனை பாரு அப்படின்னு சொல்லி கேட்கவும் ரவி வந்து எனக்கே எதுவும் தெரியாதுடா அப்படின்னு சொல்லவும் ஸ்ருதி கரெக்டாக என்ட்ரி ஆக்குறாங்க. அப்போ அவங்க நார்மலாக வந்து மீனா வந்துட்டீங்களா, ஏன் இவ்வளோ லேட்டாக வந்தீங்க, உங்களை காணோன்னு சொல்லிட்டு எல்லாம் தேடிட்டு இருக்கதா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் மீனாக்கு ஒன்றுமே புரியல. என்ன ஸ்ருதி நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கவும் ஏன்ட்ட சொன்னீங்களா, என்கிட்ட சொல்லவே இல்லையேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. கடைசியாக இப்பயும் விஜயா என்ன சொல்கிறாங்கன்னா மீனா தான் பொய் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அவங்களுக்கு வேறு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.